பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தில் நின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனு தினமும் ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து அந்த நாளிலே நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படிப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அனு தினமும் உமது கரங்களின் கீழ் எங்களை வழிநடத்தி கொண்டு உமது வல கையினால் வலிமையாக எங்களை பற்றி பிடித்து எங்களை ஆசீர்வதித்து உமது பாதையில் வழி நடத்துவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்வதற்காக என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்களை நீர் எழுப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு இந்த ஜெபத்தை கேட்டு உமது கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றிருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய மன்றாட்டை கேட்டு அவருடைய வாழ்க்கையிலே வெற்றியை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, யாராவது இந்த நாளிலும் கூட என் ஆண்டவரே எனக்கு ஆற்றல், என் ஆண்டவரே எனக்கு மீட்பும், என் ஆண்டவரே எனக்கு துணை நிற்கின்றார், என் ஆண்டவரே எனக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்று சொல்லி உம்மை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனு தினமும் தகப்பனே இடைவிடாமல் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அனு தினமும் ஜெபமாலை சொல்லி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, வேதனையோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நெருக்கடியான சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்டு. அவர்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன் சுவாமி. ஏனென்றால் அவர்களை நீர் தயாரித்து இன்னும் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க அவர்களுடைய பக்கத்தில் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளை நீர் எங்களுக்கு தோற்றுவித்து வெற்றியின் நாளாக கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே நாங்கள் அகம் அகமகிழ வேண்டும், அக்களிப்போடு இருந்து செயலாற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். நீரே எங்களுக்கு மீட்பராக இருக்கின்றீர், எங்களை மீட்டு ரட்சித்த தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அன்பு நேசராக, இரக்கத்தின் தெய்வமாக, ஒளியின் பிறப்பிடமாக இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். உமது பெயரால் வந்திருக்கக்கூடிய நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்போம். ஏனென்றால் எங்களுடைய இல்லத்தில் நீர் குடியிருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உமது வார்த்தைகள் உயிருள்ளன, உமது வார்த்தைகள் ஆற்றல் மிக்கது. உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் பேறு பெற்றும் இந்த உலகத்திலே தீங்கின்றி வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை தேடாதபடி நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம், உமக்கு உகந்த வாழ்க்கை வாழாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து தாறுமாறான வாழ்க்கையில் விழுந்து விவேகமற்றவர்களாக இருந்து சாத்தானுடைய கரங்களை பிடித்து நடந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நாட்களிலும் சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனையில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு உம்மிடம் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பு கரம் இந்த நேரத்தில் எங்களை தொடுவனவாக, உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டு இந்த நாளிலே புனிதம் அடைந்து ஒரு புனிதராக ஒரு புனிதையாக இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு கொண்டு இருக்கிறபடியினால் சில நேரங்களை எங்களை கண்டித்து தண்டித்து திருத்துகிறீர். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். தந்தை தன் அருமை மகனை கண்டிப்பது போல் ஆண்டவர் தாம் யார் மீது அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கின்றார், அவர்களை திருத்துகின்றார் என்று. ஆம் தகப்பனே, தொடர்ந்து எங்களை நீர் திருத்துகின்றீர், தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீர், எங்களை உயர்த்துகின்றீர். முழு மனதோடு உம்மை நம்புவோரையும் ஆண்டவரே உம்மை சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நீர் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை உமது மனதில் நிறுத்தி அவர்களை முகமுகமாக பார்த்து நீர் நிறைவாக விவக விவேகத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே வேதனையோடு வந்திருக்கின்றோம், கஷ்டத்தோடு வந்திருக்கின்றோம், உடைந்த நெஞ்சத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். திரு பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்றும். ஆம் தகப்பனே, உடைந்து போய் இருக்கக்கூடிய எங்களை உருமாற்றிடுவீராக, நைந்து போய் இருக்கக்கூடிய நெஞ்சத்தோடு இருக்கிற எங்களை நீர் காப்பாற்றுவீராக. வேதனையுற்ற நாட்கள் போதும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் கவலையோடு இருந்த நாட்கள் போதும் அப்பா, கடன் பிரச்சனையோடு வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு துணை இருக்கும் பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீமையும் நடப்பது இல்லை. நீர் எங்களோடு நடக்கும் பொழுதும் சாத்தானுடைய வல்லமை எங்களை தீண்டுவது இல்லை. ஆண்டவரே, நாங்கள் நேர்மையோடு வாழ வேண்டும் என்று முடிவு செய்து நேர்மையோடு வாழக்கூடிய நேர்கால நேரத்தில் தான் தீங்குகள் பல வருகின்றன. அனைத்தில் இருந்தும் நீர் எங்களை விடுவிக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் உண்மையிலே நான் உடைந்து போய் இருக்கின்றேன், நெருக்கடியான வேளையில் இருக்கின்றேன், எனக்கு உதவி செய்ய யார் உண்டு என்று சொல்லி உம்மை தேடி வந்து உமது திரு பாதத்தில் சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்திப்பீராக. அவர்களுடைய நெருக்கடியான வேளையில் பதில் அளிப்பீராக. திரு பாடல்கள் இருபது ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதில் அளிப்பாராக என்று சொல்லி நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பதில் அளிக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலே அநேக இடங்களில் பார்க்கின்றோம், கருப்பு கருப்ப கருப்பையை கல்லறையாக மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு, மருத்துவர்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய குழந்தைகளை கற்பத்திலே அழித்திருக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து தீமையை சுட்டி காண்பித்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டும் என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டும் மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுமையான ஆண்டவரே வைரல் காய்ச்சலை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக. இலவசமாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இயற்கையான காற்றை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாது அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். குடும்பத்தில் மரித்து போனவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டும் எங்களுடைய மனதின் விருப்பத்தை நிறைவேற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அணு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நெருக்கடியான வேலையிலிருந்து விடுதலை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.